Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. எல்லா வீடியோலையும் choice filling choice filling அப்படின்னு சொல்கிறாங்களே, choice filling என்ன அவ்வளோ முக்கியமானதா அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. சாய்ஸ் ஃபில்லிங்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிற மாதிரியும் கேட்பீங்க. ஸோ அதற்கெல்லாமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் வந்து நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங்குரிய என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குது, அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நம்ம எதை கவனிக்கணும், முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன, அதை எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே உங்களுக்கு நான் choice filling பற்றின எல்லாமே உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப குழம்பிடுவீங்க. அதுக்கப்புறம் ஒரே குழப்பத்தில் இருப்பீங்க, என்ன சாய்ஸ் ஃபில்லிங்னா எவ்வளோ ப்ராசஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. இன்னொன்று லெங்க்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா பாதி வீடியோ பார்த்துட்டு பாதி வீடியோ பார்க்கவும் மாட்டீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் வெறும் மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கடுத்து வர்ற அப்கமிங் வீடியோஸில் வந்து உங்களுக்கு choice filling பற்றின நுணுக்கமான பாயிண்ட்ஸு, அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கொடுத்தா உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும், அதற்குரிய அந்த choice filling பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரும், இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மெயினாக உள்ள சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன அப்படிங்கிறத, அதை ஒட்டி உள்ள பாயிண்ட்ஸு, கவனிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இதில் பார்த்துட்டே வந்துடலாம். ஸோ இது இதில் வச்சே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த லைக் போடுறதுனால நிறைய பேருக்கும் இந்த வீடியோஸ் போய் சேரும், அவங்களும் பயன்பெறுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். choice filling அப்படின்னா உங்களுக்கான பிடிச்ச காலேஜ், அதில் உள்ள பிடிச்ச டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டே வரீங்க. அதாவது உங்கள் சாய்ஸஸை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரீங்க. சிஸ்டம் வந்து உங்களுக்கு உங்கள் ரேங்கிங்க்கு என்ன க காலேஜ் என்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கணுமோ, நீங்கள் என்ன சாய்ஸஸ் கொடுத்துருக்கீங்களோ அதில் உள்ள சீட்டை வந்து பிக் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங்கு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா உங்கள் சாய்ஸஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை வந்து ரேங்கிங் பேசிஸில் சிஸ்டம் வந்து பிக்கப் பண்ணி ஒரு சீட்டை உங்களுக்கு கொடுக்குது. அதுக்காக வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஜி கேம்பஸ் வரீங்க விரும்புகிறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சிஸ்டத்தினால வந்து கொடுக்க முடியாது. ஸோ உங்களோட ரேங்கிங் எதுவோ அதன் பேசிஸில் தான் அந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு சூட்டபிளான ஒரு சீட்டை எடுத்து கொடுக்கும். இந்த choice filling வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து உங்களுக்கான கரெக்டான சீட்டை வந்து எடுத்து கொடுக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த கட் ஆஃபுக்கு சம்மந்தமே இல்லாமல் காலேஜஸ் எல்லாம் வந்து ஹையர் எண்டில் உள்ள காலேஜஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா சிஸ்டம் வந்து அதில் வந்து எந்த க உங்கள் ரேங்கிங்க்கு எந்த சீட்டுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு not allotted அப்படின்னு வந்துடும். ஸோ அதனால் வந்து நமக்கு choice filling அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த choice filling எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா ஆன்லைன் choice filling தான் பண்ண போகிறோம். இவ்வளோ நாளாக நீங்கள் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன், சர்டிஃபிகேட் அப்லோடிங் எல்லாமே நீங்கள் எப்படி ஆன்லைனில் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ஆன்லைனில் choice fill பண்ண போகிறீங்க.
T N E A online dot O R G அந்த வெப்சைட்டில் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரவுண்ட் அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும் அந்த சாய்ஸ் ஃபில்லிங். இப்போ round one, round two, round three அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் பிரிப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்தந்த கட் ஆஃப்குள்ளே இருந்தால் இந்தந்த ரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க லேட்டராக ரேங்கிங்லாம் வெளியான உடனே. இப்போ நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ரவுண்ட் ஒன்னாக இருந்ததுன்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்க்கான அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் choice fill பண்ணி உங்களோட ப்ரிஃபர்டு காலேஜ் அண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் விண்டோவில் காலேஜோட நேமும் அதனோட டிபார்ட்மெண்ட்ஸும் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த காலேஜோட கோடும் கோர்ஸ் கோடும் டிஸ்பிளே ஆகும். இதில் காலேஜ் கோடு வந்து ரொம்ப முக்கியம். அதாவது காலேஜோட கவுன்சிலிங் கோடு, அந்த கவுன்சிலிங் கோடு வச்சு தான் உங்களுக்கு எந்த காலேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு செலக்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அப்படிங்கிற நேம்லேயே வந்து நிறைய காலேஜஸ் லிஸ்ட் அவுட் ஆகும். இப்போ உங்களோட அந்த ஸ்ரீ நீங்கள் நீங்கள் எந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் அந்த கோட் நீங்கள் எழுதி வச்சுருந்தா தான் அந்த கோட் வந்து கரெக்டாக உங்களுக்கு செலக்ட் பண்ணும்போது அந்த காலேஜ் வந்து நிற்கும். இல்லாட்டினா நீங்கள் ஸ்ரீ வெங்கடேஸ்வராலே ஒரு நாலு காலேஜ் காமிக்குதுன்னு வைங்களேன், அந்த உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எந்த காலேஜ் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ நமக்கு வந்து அந்த காலேஜ் கோடு, கவுன்சிலிங் கோடு, அதாவது நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் டிஎன்இஏ கோடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோடு பார்த்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும் நம்ம அதில் செலக்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு. ஏன்னா அந்த டிஎன்ஏ கோடு ஒன்று மாறிச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு டோட்டலாக வந்து காலேஜே வந்து மாறி போயிடும். இப்போ ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ்லேயே ஒரு நாலு காலேஜ் இருக்குன்னு வைங்களேன். நீங்கள் வந்து எஸ்விசின்னு சொல்லிட்டு Sri Venkateswara college of engineering ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள அந்த அட்டானமஸ் காலேஜ் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா அதோட கோட் வந்து one two one nine T N E A code, counselling code. So அதை நீங்கள் வந்து பக்கத்துலேயே நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்கன்னா, choice fill பண்ணுற லிஸ்ட்டில் நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஒன் டூ ஒன் நைன் வந்து நீங்கள் டென்ஷனே இல்லாமல் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பக்கத்துலேயே அந்த காலேஜோட நேம் வந்து டிஸ்பிளே ஆகிடும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு காலேஜ் அதில் நம்ம செலக்ட் பண்ணும்போது நாலு காலேஜஸ் வரும். ஸ்ரீ வெங்கடேஸ்வரான்னு போடும்போது நாலஞ்சு காலேஜஸ் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு டயர் ஒன் காலேஜ்னா Sri Venkateswara college of engineering எஸ்விசின்னு சொல்லுவோம், T N A code one two one nine. இதை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு டயர் த்ரீயோ டயர் ஃபோர் காலேஜஸ்க்கோ உங்களுக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து இதில் வருது. ஸோ நீங்கள் வந்து காலேஜ் செலக்ட் பண்ணும்போது காலேஜ் கோடு வச்சு செலக்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே அது அந்த நேம் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கோர்ஸ் கோடு. இது காலேஜில் உள்ள டிபார்ட்மெண்ட்ஸோட கோர்ஸ் கோடு எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்னே வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னா சிஎஸ் அப்படின்னு வரும். இதே இது செல்ஃப் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சிஎம்னு கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே இந்த மாதிரி ரெண்டு கோர்ஸ் கோடுமே ரெண்டு இது மாறும். நார்மலாக கவர்மெண்ட் எய்டட்குரிய கோர்ஸ்க்கு வந்து சிஎஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதே இது வந்து செல்ஃப் சப்போர்ட் வந்து சிஎம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கோர்ஸ் கோடும் இருக்குது.
ஸோ உங்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் எடுத்திருக்கிறது ரெண்டு தடவையும் சிஎஸ்னு கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் செல்ஃப் சப்போர்ட்னு நினச்சிட்டு இன்னொரு தடவையும் சிஎஸ் கொடுத்து வச்சிருந்துருப்பீங்க அந்த சாய்ஸ் ஃபில் பண்ணிகிட்டே வரும்போது, ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா செல்ஃப் சப்போர்ட் வந்து உங்களுக்கு செலக்ட் ஆகாமலே போயிடு போயிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் college code, college name, course code, course name இந்த நாலும் வந்து நீங்கள் எழுதும் போதே இந்த நாலும் எழுதிக்கிட்டே வாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அங்கே அந்த விண்டோவில் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுறது கொடுக்கும்போது நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் இதே இதே ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வருவீங்க. ஸோ உங்களோட காலேஜஸ் வந்து நீங்கள் எந்த காலேஜஸ் விரும்புகிறீங்களோ அது கரெக்டாக போயிட்டு நீங்கள் கொடுக்க முடியும். இல்லாட்டின்னா இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அப்படிங்கிற காலேஜ் வந்து நான் ஒன்று தான் சொல்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா நேம் வந்து கிட்டத்தட்ட பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு காலேஜோட நேமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஒரு நீங்கள் கொடுக்கும்போது லிஸ்ட் அவுட் ஆகிற காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த டைம் வந்து ஒரு பரபரப்பாக என்ன பண்ணுவீங்க, வேறு காலேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய கட் ஆஃப் எடுத்தும் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால சொல்கிறேன். லாஸ்ட் இயர் அந்த மாதிரி தான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஆச்சு. Sri Venkateswara college of engineering அப்படின்னு கொடுக்குறதுக்கு இது பண்ணிவிட்டு அந்த காலேஜ் கோடு கவனிக்காமல் Sri Venkateswara institute of technology அப்படிங்கிறத எடுத்துட்டாங்க. ஸோ அவங்களோட கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி ப்ளஸ்ஸு. அதனோட காலேஜ் பார்த்திங்கன்னா அந்த டாப் ரேங்கிங்லேயே இல்லை அந்த இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. பட் அங்கே வந்து அவங்களுக்கு கிடச்சது. அதை வந்து அவங்களுக்கு ஜாயின் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த T N E A code, counselling code வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்து எழுதி அதை வந்து ஃபில் பண்ணும்போது கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிறணும். அதற்கு அடுத்தபடியாக எத்தனை சாய்ஸ் கொடுக்கலாம், நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது நமக்கு எத்தனை சாய்ஸஸ் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு இது. நம்ம எத்தனை சாய்ஸ் வேணாலும் கொடுக்கலாம், மல்டிபிள் சாய்ஸஸ் கொடுக்கலாம். ஒரு நானூற்றி நாற்பது காலேஜஸ் வந்து இப்போ இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜஸ் வந்து நானூற்றி நாற்பது வந்து இப்போ லிஸ்ட் அவுட் ஆகும். அந்த காலேஜஸில் வந்து நம்ம எத்தனை ஒரு கா ஒரு பத்து காலேஜ் எடுத்துக்கிட்டு அந்த பத்து காலேஜ்லேயும் நீங்கள் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு ப்ரிஃபர்டு டிபார்ட்மெண்ட்ஸ் வைக்கலாம். அப்படி இல்லாட்டின்னா இதில் வந்து உங்களுக்கு நூறு காலேஜ் எடுத்துகிட்டு கூட உங்கள் ப்ரி ப்ரிஃபர்டு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் வைக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட கட் ஆஃப் பொறுத்து இது அமையும். ஃபஸ்ட் ரவுண்டுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா சீட்ஸும் ஓப்பனாக இருக்கும், அவைலபிளாக இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறையவே வைக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லா சீட்டுமே ஓப்பனில் இருக்கும். இப்போ தான் நீங்கள் சீட்ஸ் வந்து எடுக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கான சாய்ஸஸ் வந்து நிறைய இருக்கும். அதே இது வந்து செகண்ட் ரவுண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ரவுண்டு கேண்டிடேட்ஸ் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு எடுத்தது போக மீதி உள்ள சீட்ஸ் தான் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ அவங்களுக்கு ஓப்பனாக இருக்கிற சீட்ஸ் மட்டும்தான் அவங்க எடுக்க முடியும். அந்த மாதிரி இது. அதே இது ஃபஸ்ட் ரவுண்டுனா எல்லா சீட்டும் எடுத்துடலாமா அப்படின்னா அந்த மாதிரி முடியாது. உங்கள் ரேங்கிங்க்கு உங்கள் கட் ஆஃப்க்கு எது எலிஜிபிளோ அதுவும் அந்த சீட் வேக்கண்ட்டாக உங்கள் கம்யூனிட்டிக்கு இருந்தா அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் இதில் இருக்க டிப்ஸ் இது.
இப்போ அடுத்து வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மல்டிபிள் சாய்ஸஸ் கொடுத்தாலுமே ஒரே ஒரு சீட்டு தான் நமக்கு அலாட் ஆகும். ஓகேயா? இது இது வந்து நீங்கள் மறக்கக்கூடாது. நம்ம எத்தனை சாய்ஸஸ் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒன் நைன்ட்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போதும் நமக்கு பத்து சாய்ஸஸில் நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற தைரியத்துலலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்களோட அதுக்காக தான் ஒவ்வொரு காலேஜோட வீடியோஸ்லையும் நம்ம கட் ஆஃப் இது போடுறோம். அந்த கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவே கூட ஒரு பத்து காலேஜ் வந்து கொடுத்து வைக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ மல்டிபிள் சாய்ஸஸ் கொடுத்துட்டு ஒரே ஒரு சீட் மட்டும்தான் நமக்கு சிஸ்டம் எடுத்து கொடுக்கும். ஒரே ஒரு சீட்டில் தான் நம்ம வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண முடியும். இப்போ நீங்கள் காலேஜஸ் வந்து கொடுக்கும்போது ப்ரிஃபரன்ஸில் கொடுக்கும்போது இப்போ நீங்கள் காலேஜில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கூட கொடுக்கலாம், அது உங்கள் சாய்ஸு. இப்போ பிஎஸ்ஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கோர்சஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கோர்சஸும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து கம்ப்யூட்டருக்கு வந்து அது தெரியாது. நீங்கள் வந்து சிஎஸ்சி ஐடி தான் விரும்புகிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து இங்கே ஃபேஷன் டெக்னாலஜி டெக்ஸ்டைல் டெக்னாலஜிலாம் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வந்து உங்களோட ப்ரிஃபர்ட் டிபார்ட்மெண்ட் எதுவோ, நீங்கள் எது படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதை வந்து சாய்ஸஸில் கொடுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இசிஇ தான் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இசி அந்த அதே காலேஜில் இப்போ பிஎஸ்ஜியில் நீங்கள் இசிஇ தான் வேணும், எனக்கு இசிஇ படிக்க விருப்பம் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்ஜியில் இசிஇ கொடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸும் விருப்பம் இசியும் விருப்பம் அப்படின்னா இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு எது ப்ரிஃபர்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சிஎஸ்சி தான் ரொம்ப விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சாலும் சிஎஸ்சி வைங்க, அதுக்கடுத்து இசி வைங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது இதெல்லாம் சேஃபராக உங்களுக்கு வந்து சீட் அலாட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் ரேங்கிங்க்கு வந்து அது கிடைக்கிற மாதிரி ஈஸி கிடைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஈஸி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இன்னொரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நான் வர வர அது சொல்லிகிட்டே வரேன். அது ஒரு ஆறு ஆப்ஷன் இருக்குது, அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நான் அதுக்கு அடுத்து கொடுக்குறேன், அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இப்போ உங்களுக்கு ஈஸி கிடச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து சிஎஸ்சியாக வந்து நமக்கு சீட் வேக்கெண்ட் இருந்தால் நம்ம வேணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா சீட் வேக்கெண்ட் இருந்தால் நமக்கு அது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு காலேஜில் மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸும் நம்ம கொடுக்க முடியும். அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிபார்ட்மெண்ட் இது கிடைச்சா எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறத மட்டும் நீங்கள் வைங்க. ஏன்னா கட் ஆஃப் வந்து கம் நீங்கள் நிறைய இருந்து கட் ஆஃப் கம்மியாக உள்ள டிபார்ட்மெண்ட்ஸ் வச்சிங்க அப்படின்னா சிஸ்டம் செக் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்குரிய இது மேலேருந்து தான் செக் பண்ணிகிட்டே வரும். இருந்தாலும் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு இப்போ பிஎஸ்ஜிலே நீங்கள் வச்சுருக்கீங்க, ஆனால் உங்கள் கட் ஆஃப் வந்து அதுக்கடுத்து அடுத்த உள்ள லெவலில் உள்ள ரேங்கிங்கில் உள்ள காலேஜில் உங்களுக்கு ஈஸி கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஎஸ்ஜியில் ஒரு டெக்ஸ்டைல் டெக்னாலஜியோ இல்லை ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கோ வச்சுருந்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதில் வந்து காலேஜும் முக்கியம், டிபார்ட்மெண்ட்ஸும் உங்களுக்கு முக்கியம். அடுத்து வந்து உங்களுக்கு இப்போ காலேஜோட லிஸ்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதில் உள்ள டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து முன்னாடி உள்ள டிபார்ட்மெண்ட்ஸ் ஓரளவு தெரியும். இப்போ நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க கோர்ஸோ இல்லை சீட் வந்து அதிகப்படுத்தியிருக்க கோர்ஸோ எப்படி தெரியும் அப்படின்றது நீங்கள் யோசிக்கலாம். இது வந்து எப்படின்னா, உங்களுக்கு கவுன்சிலிங் முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இ புக்லெட் அப்படிங்கிறத ஒன்று வெளியிடுவாங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடியோ ஒரு வாரம் முன்னாடியோ அதை அண்ணா யூனிவர்சிட்டி டிசைட் பண்ணிவிட்டு அந்த இ புக்லெட் அப்படிங்கிறது வந்து T N E online dot ஓஆர்ஜியில் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா எந்தெந்த காலேஜில் நியூ கோர்ஸ் வந்திருக்கு, எந்தெந்த காலேஜில் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லை, வெறும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது மட்டும் தெரியாது உங்களுக்கு. டோட்டலாக என் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே வந்து எத்தனை காலேஜஸ் வந்து இந்த கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அவங்களுக்குரிய என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எத்தனை எத்தனை சீட்ஸ் இருக்குது, எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஆனாலும் இப்போ வந்து நீங்கள் அந்த சாய்ஸஸ் எல்லாம் இப்போ ரெடி பண்ணிகிட்டே வாங்க. நமக்கு அந்த ஒரு ரெண்டு மூணு நாளோ அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த டைம் பண்ணால் சரியாக இருக்காது. இதெல்லாம் நீங்கள் இவங்க சாய்ஸஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணிகிட்டே வாங்க. அது ஒரு புக்லெட் ரிலீஸ் ஆனோன்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ் நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களா, வேறு சீட்ஸ் எங்கேயாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயோ இல்லை ஐடிலேயோ வேறு ஏதாவது சீட்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அந்த காலேஜோட கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு காலேஜ் விரும்பியிருப்பீங்க, அந்த காலேஜோட இன்னும் ஒரு அறுபது சீட் இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சான்சஸ் இன்னும் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நியூ டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். ஸோ இது இன்னொரு பாயிண்ட்டு. இந்த இ புக்லெட்டுங்கிறது வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் முன்னாடி தான் வெளியிடுவாங்க. ஸோ நம்ம இப்போ இருந்து எதுவும் சொல்ல முடியாது. பட் வந்து அந்தந்த காலேஜஸில் நம்ம போய் பார்த்தோம்னா, ப்ரௌச்சர் வாங்கி பார்த்தோம்னா இப்போவே அவங்க அது செல்ஃப் ஃபினான்சிங் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ்னால் அவங்க இப்போவே வந்து அந்த அவங்களோட ப்ரௌச்சரில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்திருப்பாங்க. அடுத்து நம்ம வந்து எப்படி சாய்ஸஸ் கொடுக்குறது, இப்போ சாய்ஸ் ப்ரிஃபரன்சஸ் வந்து எப்படி நான் கொடுக்குறது, கீழேருந்து மேலே டாப் டு டவுனில் வரட்டுமா, டவுன் டு டாப் போகட்டுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய காலேஜஸ் வந்து எப்படின்னா உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அதை வந்து மேலே வைங்க. அதற்கடுத்து ரொம்ப பிடிச்சிருக்க காலேஜ், அதாவது ரொம்ப பிடிச்சிருக்கும் ஆனால் நமக்கு அதில் சீட் கிடைக்காதுன்னு தெரியும். எல்லாருமே அண்ணா யூனிவர்சிட்டி வைப்போம், எல்லாருமே வந்து Anna university computer science seat வந்து அறுபது இருக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்குமே வந்து அறுபது சீட் கிடச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. ஆனாலும் வந்து என்னென்னா ஒரு ப்ரிஃபரன்ஸில் நம்ம வைப்போம், சரி வேக்கெட்டாக இருந்தால் கிடைச்சா நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அந்த ஒரு இது இருக்கும். ஸோ அது நீங்கள் வைங்க. இல்லை உங்களுக்கு ஒரு சில காலேஜஸ் வந்து கிடைக்க மாதிரி இருந்தாலும் சரி அந்த காலேஜெல்லாம் அவ்வளோ சரி கிடையாது, அது வந்து ஹாஸ்டல் அவ்வளோ சரி கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சரி அந்த காலேஜை விட்டுட்டு அதுக்கு அடுத்து ரேங்கிங்கில் உள்ள காலேஜோ அதுக்கு முன்னாடி உள்ள ரேங்கிங் உள்ள காலேஜோ நீங்கள் எடுத்து ப்ரிஃபரன்ஸில் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங்கோட ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு எது கிடைக்காது அப்படிங்கிற நினைக்கிறோமோ அந்த காலேஜஸ் அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு எது கிடைக்குமோ உங்கள் கட் ஆஃப்க்கு நியர்பை இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம எவ்வளோ கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம், one ninety seven point five one ninety seven அந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே வரும்போது இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி தான் நீங்கள் இருப்பீங்க, ஆனால் வந்து ஒன் நைன்ட்டி செவனுக்குரிய காலேஜ் டிபார்ட்மெண்ட் கிடைக்காது அப்படின்னாலும் நீங்கள் அதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு ஒன் எயிட்டியில் எந்த காலேஜஸ் கிடைக்கும், எந்த டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு விரும்புகிறீங்க, எது நீங்கள் எந்த காலேஜில் நீங்கள் படிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத அதை ரெண்டாவது அந்த இதில் வைங்க. ரெண்டாவது இந்த சென்ஸ் நீங்கள் உங்களுக்கு பத்து காலேஜ் வந்து உங்களுக்கு ரேங்கிங்கில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்கிற காலேஜ் வச்சுருந்தா அதுக்கு நடுவில் வந்து அந்த பேண்டில் வந்து உங்களோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலேஜஸ் வந்து அந்த பேண்டில் நடுவில் வைங்க. அதுக்கடுத்து ஒரு சேஃபர் சைடாக உங்களுக்கு இந்த காலேஜெல்லாம் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கீழே பாட்டம் லைனில் நீங்கள் வைங்க. இந்த காலேஜஸ் எல்லாம் வந்து இப்போ ஒன் எயிட்டி கட் ஆஃப் வச்சுருக்கவங்க வந்து என்ன எக்ஸாம்பிளுக்கு one seventy eight one seventy five cut ஆஃப்க்குரிய colleges and departments கூட வைங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு சேஃபர் சைடுக்கு நீங்கள் அதெல்லாம் பாட்டம் லைனில் நீங்கள் கொண்டு போயிடுங்க. ஸோ சிஸ்டம் வந்து எப்படி பார்க்கும் அப்படின்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் கொடுத்துருக்க சாய்ஸ் ஃபில்லிங்கில் ரேங்கிங் பேசிஸில் கொடுக்கும்போது உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங் மேலேருந்து தான் கீழே பார்த்துக்கிட்டே வரும். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளதே உங்களுக்கு வந்து சீட் வேக்கண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்கிங் ரேங்கிங்கில் உங்களுக்கு வந்து அந்த சீட் கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ள சாய்ஸே உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து எடுத்து கொடுத்துரும். ஸோ ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. இல்லை உங்களுக்கு வந்து பத்து ரேங்கிங்குரிய காலேஜ் அதில் உள்ள டிபார்ட்மெண்ட்ஸ் தான் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு அதை எடுத்து கொடுக்கும். ஸோ டாப் டு பாட்டம் ஆர்டரில் தான் உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து செக் பண்ணிகிட்டே வரும். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எது எது உங்களுக்கு ரொம்ப ஹை ப்ரிஃபர்டாக உள்ள காலேஜ் டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு வைங்க. அதுலேயுமே நம்ம வந்து நிறைய மெத்தடில் நம்ம கொடுக்கலாம். லூப்பிங் மெத்தடில் கொடுக்கலாம், ஒரே காலேஜ் மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸு, அப்புறம் வந்து ஒரு ஒரு நாலு காலேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு சிஎஸ்சி, இப்போ உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி சிஜி கேம்பஸ் சிஎஸ்சி, அதுக்கடுத்து எஸ்எஸ்என் சிஎஸ்சி, அதுக்கப்புறம் பிஎஸ்ஜி சிஎஸ்சி, அந்த மாதிரி கொடுத்துட்டு திரும்ப அகைன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இசிஇ, அதுக்கடுத்து எஸ்எஸ்என் இசிஇ, பிஎஸ்ஜி இசிஇ, இந்த மாதிரியும் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். ஸோ உங்களோட சாய்ஸஸ் உங்களோட விருப்பம் தான். நீங்களே வந்து ஒரு சிஸ்டம் மாதிரி நீங்கள் ஒரு நீங்கள் இப்போ செக் பண்ணி பாருங்களேன். மேலேருந்து சிஸ்டம் பார்த்துக்கிட்டே வந்துச்சுன்னா எனக்கு இந்த கட் ஆஃப் கட் ஆஃப் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க, அதே மாதிரி ப்ரிஃபர்டு காலேஜஸ் எடுத்து வச்சுருப்பீங்க, அதே மாதிரி உங்களுக்கு எந்த காலேஜில் உங்கள் கட் ஆஃப்க்கு என்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. இவ்வளோ நாள் போகிறோம் இல்லையா வீடியோஸு, அதை பார்த்து நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து நீங்களே வந்து உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உள்ள காலேஜஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்ற காலேஜஸும் வைங்க, நடுவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற காலேஜஸும் அந்த டிபார்ட்மெண்ட்ஸும் வைங்க. அதுக்கு அடுத்து கீழே உள்ளதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், இதெல்லாம் போட்டோம்னா நமக்கு இதெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் ஒரு சேஃபர் சைடு வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு காலேஜஸ் வைங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அதற்கு அடுத்ததாக இந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கோட என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குது இதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆன்லைன் choice filling தான். இவ்வளோ நாளாக நீங்கள் எப்படி கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துட்டு நீங்கள் வீட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் அப்லோட்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சிலவங்க வந்து வீட்டிலேருந்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலவங்க வந்து வெளியில் சிஸ்டம் போய் ப்ரௌசிங் சென்டரோ எங்கேயோ போயிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கும் ஆன்லைனில் தான் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் தான். இந்த இது வந்து choice filling வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மூணு ஸ்டேஜஸில் இருக்குது. ஒன்று வந்து choice filling நீங்கள் கொடுப்பீங்க, என்னென்ன ப்ரிஃபரன்ஸ் காலேஜஸ்ஸு, உங்களோட ப்ரிஃபர்டு காலேஜஸ்ஸு, உங்களோட ப்ரிஃபர்டு டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களோட சாய்ஸஸாக நீங்கள் கொடுத்து ஆட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை வந்து மூணு நாள் டைம் கொடுப்பாங்க. அது வந்து அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து நீங்கள் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இந்த சாய்ஸஸ் தான் என்னோடது. அது வரைக்கும் நீங்கள் எத்தனை தடவைனாலும் மாற்றிக்கலாம். எத்தனை தடவைனாலும் நாலாவது கொடுத்த காலேஜ் ஒன்றாவது மாற்றலாம், ஒன்றாவது கொடுத்த காலேஜ் நாலாவதாக மாற்றலாம், இல்லை டிபார்ட்மெண்ட் இந்த டிபார்ட்மெண்ட் வேணும்னு எடுத்து விடலாம், இல்லைன்னா ஆட் பண்ணலாம். அதனால நீங்கள் வந்து இந்த மூணு நாள் வந்து என்னன்னாலும் பண்ணலாம். தேர்டு டே வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு அந்த சாய்ஸ் வந்து லாக் பண்ணணும். அது வந்து என்னென்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மாற்றும் போது அது ஆட்டோ சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு உள்ள காலேஜ் நீங்கள் நாலாவதை மாற்றினீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டு நீங்கள் லாக் அவுட்டே பண்ணலைனாலும் அது ஆட்டோ சேவ் ஆகிக்கிறோம். ஸோ இது வந்து நீங்கள் நீங்கள் கவனமாக வச்சுருக்கணும். ஏன்னா நான் ஃபஸ்ட் காலேஜ் அதுதான் கொடுத்தேன் அப்படிங்கிற ஞாபகத்தில் நீங்கள் அதிலே இருந்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் அந்த choice filling உள்ளே கொடுத்துட்டு நீங்கள் மாற்றினீங்க மாற்றிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்னா ஆட்டோ சேவ் ஆகிக்கிறோம். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறமா வந்து இந்த choice filling வந்து மூணாவது நாள் வந்து லாக் ஆகும். நீங்கள் லாக்கே பண்ணலை அப்படின்னாலும் லாக் ஆகிடும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் லாக் பண்ணியாச்சுன்னா திரும்ப நீங்கள் வந்து சாய்ஸஸ் வந்து மாற்ற முடியாது. தேர்ட் டே வந்து நம்ம வந்து சாய்ஸஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுவாகவே லாக் லாக் ஆகிக்கிறோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் வெளியில் யார்ட்டையும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசனே இதுதான். இப்போ நீங்கள் choice filling வந்து ஃபஸ்ட்டு அண்ணா யூனிவர்சிட்டி, இப்போ சென்னை ரீஜன் வச்சுக்கோங்களேன். நீங்கள் சென்னை ரீஜன் காலேஜஸ்க்கு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அண்ணா யூனிவர்சிட்டி, எம்ஐடி, எஸ்எஸ்என் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் கொடுத்துருந்துருப்பீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து வேறு யாருக்காரு யாருக்காவது கைக்கு போச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா யாருனாலும் வந்து அதை வந்து மாற்ற முடியும். choice filling வந்து அதை வச்சு தானே நீங்கள் உள்ளே என்ட்ரி பண்ணுறீங்க, லாகின் பண்ணுறீங்க உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு. ஸோ அதை வந்து யாருனாலும் ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து அதை மாற்ற முடியும். இப்போ ஏதாவது ஒரு காலேஜஸில் வந்து அவங்க வந்து கேட்குறாங்கன்னு வைங்களேன், யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த தேர்டு டே வந்து அவங்க ஈஸியாக மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலேஜெல்லாம் வந்து விட அவங்க காலேஜ் மேலே வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கட் ஆஃப் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காலேஜில் வந்து நிற்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் யூசர் ஐடி வந்து பாஸ்வேர்டு வந்து யார்ட்டையும் கொடுக்காதீங்க, நீங்களே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நம்பிக்கையாக உள்ள அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கும் அந்த லாக்கிங்கும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. நீங்கள் கொடுத்துருக்க சாய்ஸஸ் வந்து choice fill பண்ணுறதுக்கும் லாக் பண்ணுறதுக்கானது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு.
அதற்கடுத்து வந்து நீங்கள் கொடுத்துருக்க சாய்ஸஸ் சிஸ்டம் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உங்கள் ரேங்கிங்க்கு எது கரெக்டான இதுவோ, எந்த சீட் வேக்கண்ட்டாக இருக்குதோ அது வந்து உங்களுக்கு சிஸ்டம் அலாட் பண்ணி கொடுக்கும். அது சிஸ்டம் அலாட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்று வரும். நீங்கள் கொடுத்துருக்க சாய்ஸஸ் வந்து சிஸ்டம் வந்து எடுத்து கொடுத்து உங்கள் ரேங்கிங் பேசிஸில் ஒரு சீட் அலாட் பண்ணி கொடுக்கும். அதற்கானது வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். இந்த சீட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிற போகிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இதில் வந்து ஒரு ஆறு ஆப்ஷன் கொடுக்கும். உங்களுக்கு அலாட் ஆயிருக்க சீட் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து சிஸ்டம் வந்து ஒரு ஆறு ஆப்ஷனில் கேட்கும். அது என்னென்ன ஆப்ஷன்னா, வெறும் ஆப்ஷன்ஸ் மட்டும் இதை பார்க்கலாம். டீட்டெயில்டாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Accept and join, accept and upward, decline and upward, decline and move to the next round, decline and quit, upward or move to next round. இந்த மாதிரி ஒரு ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆறு ஆப்ஷன்ஸில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சீட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இல்லை அப்வர்ட் பண்ணுறேன், இல்லை இந்த கவுன்சிலிங்கை விட்டு நான் வெளியில் வர்றேன், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை உங்களுக்கு எது உங்களுக்கு கொடுத்துருக்க காலேஜும் டிபார்ட்மெண்ட் பொறுத்து நீங்கள் அந்த ஆறு ஆப்ஷனில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இதை வந்து நம்ம அடுத்த ஒரு டீட்டெயில்டு வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஓகே, இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது ஓகே நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்ட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் அலாட்மெண்ட் வந்துடும். அது வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது உங்கள் கைக்கு கிடச்சிரும். அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் காலேஜில் போயிட்டு ஜாயின் பண்ணலாம். ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ இதுதான் இது மூணு ஸ்டேஜஸ். அப்படி இல்லைன்னா வேறு ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு தடவை இப்போ அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணும், டெக்ளைன் அண்ட் அப்வர்ட்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆறு ஆப்ஷனுக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது. ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. இந்த ரேங்க் லிஸ்ட் வெளியான உடனே அவங்க கவுன்சிலிங் வந்து எத்தனை ரவுண்டில் நடக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லிகிட்டே வந்துடுவாங்க. ஸோ நம்ம இப்போ இருந்தே வந்து choice filling வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டே வந்து வர ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ஒரு நோட்டை எடுத்துகிட்டு உங்கள் இதை வந்து ஒரு நோட்டும் பெண்ணும் எடுத்துகிட்டு எழுதிட்டே வந்துருங்க. எந்தெந்த காலேஜஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸில் கொடுக்க போகிறீங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு எழுதிட்டே வந்துருங்க. ஒரு ரஃபாக இதுவே வந்து நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேஜ் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி எழுதிட்டே வாங்க. ஒன்ஸ் ஒன் ரெடி பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிஸ்டமில் எம்எஸ் எக்ஸலில் போட்டு வச்சுருங்க. லேப்டாப்லேயோ சிஸ்டம்லேயோ எம்எஸ் எக்ஸலில் வந்து நீங்கள் இது போட்டு வச்சுருங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக திரும்ப திரும்ப எழுதணும் அப்படின்னும் போது உங்களுக்கு குழப்பமாக ஆகிடும். இது வந்து ஷீட் ஒன் ஷீட் டூ அப்படின்னு நீங்கள் இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆர்டரில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு ஆர்டர் நீங்கள் யோசிச்சு வச்சுருப்பீங்க. அப்புறம் செகண்ட் டே வந்து கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்னா திரும்ப காப்பி பேஸ்ட் பண்ணி என்ன சேஞ்சஸ் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ தோணும் போதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் அங்கே choice filling கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்கேயே வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு தடவை பேப்பரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் வந்து சிஸ்டமில் கீ இன் பண்ணி விட்டுருங்க. அதை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் பண்ணுற அப்டேட்ஸ் எல்லாம் வந்து அந்த எக்ஸல் ஷீட்லேயே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அப்டேட் பண்ணிகிட்டே வாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு choice filling பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எம்எஸ் எக்ஸலில் வந்து அப்டேட் பண்ணுறது வந்து ஃபைனல் அப்டேட் பண்ணி முடிச்ச உடனே சேவ் பண்ணிவிட்டு ஃபைனல் சாய்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சேவ் பண்ணிவிட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நீங்கள் வந்து choice filling online choice filling பண்ணும்போது இதையே பார்த்து அப்படியே நீங்கள் கொடுத்துட்டே வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எந்த மிஸ்டேக்ஸும் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.